முதிர்கன்னி மெகா மெகா தொடர். நான் உங்க பொண்ணு தரேன். உங்களை எத்தனை பேருக்கு என்ன பிடிக்கும் மறக்காம லைக் பண்ணி காமிங்க. உங்க ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன கருத்தை இங்க தெரிவிச்சுட்டு போங்க. மேடம், விக்கி சார் வந்துட்டாங்களா?
ஆ, வந்துட்டாங்க சார். ஆபீஸ் ரூம்ல இருக்காங்க.
சாரை பார்க்கலாமா?
உள்ள போங்க சார்.
Thank you. 10 number address கூட்டு போயாச்சா? 11 மணிக்கு கோர்ட்டு, சீக்கிரம் போறீங்க. விக்கி சார் யாரும் இல்ல, வா. என்ன பண்ண தர உள்ள வந்து பார்க்க வந்திருக்க? டேய், நம்ம ஸ்டேஷன்ல யாரையும் சிக்க வைக்கிறதுக்கு ஏதோ பிளான் போட்டிருக்காங்கடா. என்ன சொல்ற? டேய், எவனாவது லஞ்ச பணம் எதுவும் கொண்டு வந்து வாங்கிறாத. டேய், அதெல்லாம் நான் விட்டு ரொம்ப நாள் ஆயிட்டுடா. டேய், பிளானிக்குனே சிக்க வைக்கிறதுக்காக பிளான் போட்டுருக்கடா. யாருடா தெரியல, இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இரு. எனக்கு ரகசியமா தான் தகவல் இருந்தது. அந்த ஸ்டேஷன் சரி மேடம் சொன்னாங்க, டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே பிளான் போட்டிருக்காங்க, கவனமா இரு. சரி சரி, நான் இப்படி வாங்குவேன். எவன்கிட்டும் டீ கூட வாங்கி குடிச்சிடாத, புரியுதா? சரி சரி, நான் டியூட்டி கிளம்புறேன். உனக்கு என்ன டியூட்டி? மன்மத்தாரு. சரி போயிட்டு வா. நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். சரிடா, சொல்லிட்டலாம், பாத்துக்கங்க. எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க? ஆமா, எனக்கு கிசர்ட்ட சொன்னா என்ன? இதை போன்ல சொல்லக்கூடிய விஷயம் இல்லையா? ஐயோ, நேர்ல போய் சொல்ல முடியாது இப்போ. ஐயோ ஐயோ, இப்பதானே போறா. சே சே, கிசர்லாம் யாருக்கிட்டையும் கை நீட்டி வாங்க மாட்டான். இந்த கேஸ் முடிவனாங்குது பஸ்ஸை. எப்படி இந்த கேஸை முடிக்கிறதுக்கு 3 மணி ஆயிரும். பா, பைத்தியமே பிடிச்ச போல இருக்கு. எவனாவது தூக்கி போட்டு மிதிச்சோம்னா சீக்கிரம் கேஸ் முடிஞ்சிடும். எரிச்சலா வருது. தூக்கி போட்டு மிதி மிதி மிதிச்சாலும் வாயை திறக்க மாட்டேங்கிறான். எனக்கு தான் ப்ரெஷர் ஏறுது. அப்பா. டேய், நீங்க என்ன வெளியில விளையாண்டுட்டு இருக்கீங்க?
எல்லாம் உங்க தயவு தான் சார்.
தூக்கி போட்டு மிதிச்ச எலும்பு தேராது.
இல்ல சார், உங்க தயவுல வெளியில வந்துட்டேன்னு சொல்ல வந்தேன் சார்.
புல்லு தூக்கிட்டு லாடம் கட்டின வச்சுக்கையா பிட்டி இருக்காது, பாத்துக்க. நீங்க என்ன கோட்டர்ஸ் பக்கம் கலந்துட்டு இருக்கீங்க?
சார், அந்த சொக்கன் கேஸு.
ஏய், அந்த கேஸ பத்தி நீங்க எதுக்கு பேசுறீங்க? ஏய், உங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா என்ன?
ஐயோ சார்,
என்னடா நீங்க அந்த கேஸ பத்தி விசாரிச்சுட்டு இருக்கீங்க?
இல்ல சார், அந்த கேஸ முடிச்சு கொடுத்தா கொஞ்சம்.
முடிச்சு கொடுத்தா இல்ல உங்களுக்கு அந்த கேஸுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
இல்ல சார். சார், கோடி ரூபா பணம் கொடுக்க ரெடியா இருக்காங்க சார்.
டேய், நீ என்கிட்ட நீ அடி வாங்கி சாவதான் போறேன்னு நினைக்கிறேன்.
சார், நான் வள வளன்னு பேசல, டைரக்டா டீலுக்கு வரேன். இந்த கேஸை மட்டும் நீங்க முடிக்காம இருந்தீங்கன்னா லம்ப 1 கோடி சார்.
இங்க வாய.
சார், டீல் ஓகேன்னா சொல்லுங்க, அமைச்சர் வந்து பேசுவாரு.
உன்னை உள்ள தூக்கி வைக்க போறேன், பாத்துட்டே இரு.
என்ன சார், இது வரைக்கும் நம்ம ரெண்டுத்துக்கும் பழக்க வழக்கங்களே இல்லாத மாதிரி சொல்றீங்க. நீங்க சொன்ன வேலை எத்தனை நான் முடிச்சிருக்கேன். சதீசு பிள்ளைங்கள கிண்டல் பண்ணி கை பிடிச்சிருக்க சொன்னீங்க. நாங்க அதை செஞ்சு எத்தனை மாசம் ஜெயில இருந்தோம் சார்.
டேய், போயிரு, கோத்த கலப்பாத.
சார், இந்த ஒரு வாட்டி
நான் 3 சொல்லதுக்குள்ள நீங்க 2 பேரும் போயிட்டீங்கன்னா உசுரோட இருப்பீங்க. இல்ல
உங்க விருப்பம். 1 கோடி, பங்களா, தோட்டம், துறவு எல்லாம் வாங்கிக்கலாம்.
டேய், போறியா இல்லையா? கையில கண்ணுதான் இருக்கு. ஏற்கனவே நான் கடுப்புல இருக்கேன், போயிரு. வந்துட்டாங்க கடுப்பு ஏத்ததுக்கு.
வேலையும் முடிய மாட்டேங்குது, வீட்டுக்கும் போக முடியல. பொண்டாட்டி முகத்தை பார்க்கலன்னு பார்த்தா சரி வீட்டுக்கும் போக முடியாது போலுக்க.
Excuse me sir.
என்ன?
சார், நான் ஊருக்கு புதுசு.
சரி.
அந்த பக்கத்துல இருக்க மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல டீச்சரா ஜாயின் பண்ணியிருக்கேன்.
சரி.
ஊருக்கு புதுசுனால ஹாஸ்டல்ல தான் தங்கியிருக்கேன்.
சரி.
நேற்று நைட்டு படுத்திருக்கும் போதே 2-3 பேரே ஊன்னு சத்தம் போட்டுட்டே இருந்தாங்க சார். தண்ணி பாட்டில தூக்கி எறிஞ்சாங்க. பயமா இருந்தது. போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னா பயமா இருக்கு. என் பேரையும் சேர்த்து தானே ஏதாவது பண்ணுவாங்க.
அப்படிலாம் கிடையாது, பாதுகாப்பு கொடுப்பாங்க. நீங்க ஏன் ஹாஸ்டல் தங்கிருக்கீங்க? உங்க பேரண்ட்ஸ் எல்லாம்?
இல்ல, இடம் முத எப்படி இருக்குன்னு தெரியணும். அதுக்கப்புறம் தான் பேரண்ட்ஸ் எல்லாத்தையும் கூட்டிட்டு வர முடியும்.
ஓ,
நான் இங்க இருந்துகிட்டு தான் வீடு பார்க்கணும். அது வரைக்கும் ஹாஸ்டல் தான் தங்க முடியும். ப்ளீஸ் சார், ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா? இல்லைனா பாதுகாப்பா ஏதாவது நல்ல ஹாஸ்டலு. எனக்கு இங்க யார்கிட்ட கேட்கணும்னு தெரியல. ஏதோ உங்களை பார்த்தோன்னே கேட்கணும்னு தோணுச்சு, அதான்.
பக்கத்துல ஒரு ஹாஸ்டல் இருக்கு. வெளியூர் பிள்ளைங்க எல்லாம் நிறைய தங்கியிருக்காங்க. இது வரைக்கும் அங்க எந்த பிரச்சனையும் வந்தது இல்ல. வேணா அங்க ட்ரை பண்ணி பாருங்களேன்.
எங்க சார்?
அந்த பெரிய மரத்தை தாண்டி போனீங்கன்னா அதுல வரும், கேட்டு விசாரிச்சு போங்க.
அங்க ஹாஸ்டல் இடம் கிடைக்குமா சார்?
நீங்க வெளியூர் தானே, டீச்சரா வேற இருக்கீங்க, கண்டிப்பா கொடுப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இல்லைன்னா ஸ்டேஷன்ல இருந்து வந்திருக்கேன்னு சொல்லுங்க, கொடுப்பாங்க.
யார் ரெக்கமெண்ட்ல வந்திருக்கீங்கன்னு கேட்டா?
ஸ்டேஷன்ல இருந்து அனுப்புனாங்கன்னு சொல்லுங்க, எடுத்துக்கிடுவாங்க.
ஒருவேளை ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அங்க இருக்கவங்களுக்கு என்ன தெரியலனா?
நான் ஸ்டேஷன்ல இன்ஃபார்ம் பண்ணி வைக்கிறேன், நீங்க போய் கேளுங்க.
ரொம்ப thanks sir.
பரவாயில்ல, பார்த்து போங்க. ஷோ, வேலையும் முடிய மாட்டேங்குது. என்னடா இவ்வளவு நேரம் காக்க வச்சுட்டு இருக்காரு. ஷோப்பா,
சார்.
என்ன கையெடுங்க.
ஐயோ, தப்பா நினைக்காதீங்க சார். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார். எனக்கு நேரத்துல இருந்து ரொம்ப பயம். யார்கிட்ட சொல்லணும்னு எனக்கு தெரியல, யாரை நம்பணும் தெரியல சார். ரொம்ப பயமா இருந்துச்சு, அதான்.
சரி, நான் சொன்னேன்னு போய் சேர்ந்துக்கிடுங்க, போங்க. கையெடுங்க, பாக்குறவங்க தப்பா நினைப்பாங்க.
இல்ல சார், நீங்களே வந்து சேர்த்து விட்டுருங்க சார்.
நானா? நான் இங்க டியூட்டிக்காக நிக்கிறேமா. டியூட்டில விட இப்ப இல்ல, என்ன தூக்கிடுவாங்க. நானே ஒரு அக்யூஸ்ட பிடிக்கிறதா நின்னுட்டு இருக்கேன். நீங்க போங்க, ஹாஸ்டல் போய் சொல்லுங்க. பொண்ணு தரேன்னு சொல்லுங்க, சேர்த்துக்கிடுவாங்க.
உங்க பேரு பொண்ணு தெரியா சார்?
இல்ல, என் மச்சான் பேர், அவர் பேர் சொன்னா போதும், எதிரிலாம் நடுங்கிருவான். போங்க. என்ன
சார், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார். இது மாதிரி தனியா வந்து பழக்கம் இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் வெளியில வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார். யாரை பார்த்தாலும் பயமா இருக்கு. Please sir, please sir,
நீங்க போங்க, பேரை சொல்லுங்க, சேர்த்துக்கிடுவாங்க. என்ன டென்ஷன் படுத்தாதீங்க. நான் முக்கியமான அக்யூஸ்ட பிடிக்கிறதா நிக்கிறேன். வரவன் கோவத்துல உங்களை போட்டு தீர போறான். போங்க.
please sir. Sir கொஞ்சம் இறக்கப்படுங்க சார்.
என்ன ஒரு அரியண்டமா போச்சு. சரி, விக்கி பேரை சொல்லுங்க, நான் நம்பர் தரேன், குறிச்சு வச்சுக்கிடுங்க. 9867 877 3916. IPSR number யாருக்கும் கிடைக்காது, சொல்லியிருக்கேன், போங்க.
சரி சார். இந்த பேரை சொன்னா
எதிரியும் நடுங்குவான், போங்க.
அப்பா, என்ன சோதிக்கிறதுக்குனே வருவாங்க போலுக்கு. அக்யூஸ்ட பிடிக்காம நீ போக முடியாது. எவ்வளவு நேரம் உள்ள இருக்கான்னு நானும் பாக்குறேன். வாடா வா. கரெக்ட், இதுக்கு என்ன பார்க்கணும்னு சொன்னாரே, எதுக்கா இருக்கும்? சார் சார், அதுவும் பர்சனலா பார்க்கணும்னு சொன்னாரே, என்னவா இருக்கும்? Good morning sir.
வாங்க கிஷோர்.
How are you sir?
Ah fine, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
உங்களை பார்த்து பேசணும் தான் வர சொல்லியிருந்தேன்.
சொல்லுங்க சார்.
வாங்க காஃபி குடிச்சிட்டே பேசலாம்.
சார், டியூட்டி நேரம், நீங்க கூப்பிட்டீங்கன்னா அவசரமா வந்தேன். என்ன சார்?
அதுக்காக காஃபி குடிக்காம போவீங்க? ஒரு நிமிஷம் இருங்க. அம்மா, சுருதி, சுருதி, என்னோட ஒரே பொண்ணு. அவ கையால காஃபி போட்டா அவ்வளவு டேஸ்டா இருக்கும். நீங்களும் குடிச்சு பாருங்க.
இருக்கட்டும் சார்.
பரவாயில்ல, வாங்க.
ஹாய்.
ஹாய்.
என் ஒரே பொண்ணு, அவ்வளோ ஐஏஎஸ்க்கு படிச்சுக்கிட்டு இருக்கா. ரெண்டாவது மட்டும் ஃபெயிலு, இன்னும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா.
அதுக்கு என்ன, நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா கிடைக்கும்.
Thank you.
நான் உங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தேன். உங்களை பார்த்தே ஆகணும்னு அடம் பிடிச்சா. என் பொண்ணையே தான் அடம் பிடிச்சி நான் வாங்கி கொடுக்காம இருந்ததே இல்லை. இப்ப மொதல் திருப்பு உங்களை பார்த்தே ஆகணும்னு அடம் பிடிச்சா. அதுக்குதான் உங்களை வர சொன்னேன்.
அப்படியா?
என்ன அப்படியே சிம்பிளா முடிச்சிட்டீங்க? கலெக்டர் சாரோட பொண்ணுனா போங்க சார்.
அவ இப்படிதான் எதையாவது பேசிக்கிட்டே இருப்பா.
பரவாயில்ல.
நெக்ஸ்ட் மந்த்ல இருந்தே நீங்க தான் புது கலெக்டர் இந்த மாவட்டத்துக்கு. அதனால உங்ககிட்ட அசிஸ்டண்டா இருக்கலாமேன்னு ஆசைப்படுறா. கொஞ்சம் அவளுக்கும் நீங்க ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னா.
அதுல என்ன இருக்கு, கொடுத்துருவோம் சார்.
Thank you sir.
இதுக்குதான் உங்களை பார்த்தே ஆகணும்னா.
சரிங்க சார், நான் கிளம்புறேன், முக்கியமான டியூட்டி இருக்குது.
முடியாது, என் கையால நீங்க காஃபி குடிச்சிட்டு தான் போகணும்.
சரி
சரி, என் பொண்ணுகிட்ட பேசிட்டு இருங்க. ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
சார், நானும் கிளம்ப வேண்டியதா சார்.
என் பொண்ணு உங்ககிட்ட நிறைய கேள்வி கேட்கணும்னு வச்சிருக்கா. அவ கேட்டு முடிக்கட்டும், நான் வந்து பேசுறேன் உங்ககிட்ட.
சார்.
ஐயோ ஒண்ணு இல்ல, அவ ரொம்பலாம் பேச மாட்டா, குறையதான் பேசுவா. அவ பேச்ச கொஞ்சம் கேளுங்க. சரி பேசிட்டு இருங்க, இப்போ வந்துடுறேன்.
காஃபி எடுத்துக்கோங்க.
எனக்கு காப்பி குடிக்கிற பழக்கம்லாம் இல்ல.
சார், நீங்க கலெக்டர் சார் தானே? கமிஷனரா இருந்தீங்க, ஐபிஎஸ் சாரா இருந்தீங்க. என்ன சார் என்ன பார்த்து இப்படி பயப்படுறீங்க? எங்க அப்பா கூட என்ன பார்த்து இப்படி பயந்ததில்ல. நீங்க ரொம்ப பயப்படுறீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். பயப்படாதீங்க, நான் அதிகமாலாம் பேச மாட்டேன், கொஞ்சம் தான் குறைச்சு தான் பேசுவேன்.
சரி.
உங்க ஸ்மைல் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆனா நீங்க சிரிக்கவே மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். சிரிச்சா எவ்வளவு அழகா இருக்கீங்க.
ஓ அப்படியா?
நான் போட்ட காஃபி குடிச்சு பாருங்க.
பழக்கம் இல்ல, சொல்றதுனால குடிக்கிறேன்.
ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் எனக்காக குடிக்கிறேன்னு சொல்லிருக்கீங்கல்ல, இந்தாங்க.
அப்படி இல்ல, எங்க வீட்டுல எங்க அண்ணி காஃபி போடுவாங்க, சூப்பரா இருக்கும். வேற யார் கையாலையும் தான் நான் குடிக்க மாட்டேன்.
ஓ, உங்க அண்ணினா உங்களுக்கு அவ்வளவு பிடிக்குமா?
ஆ, அம்மா மாதிரி நல்ல காஃபி போட்டு கொடுப்பாங்க, எனக்கு ஏத்த மாதிரி.
இத குடிச்சு பாருங்க, உங்களுக்கு ஏத்த மாதிரி இருக்கான்னு பாருங்க.
ம்.
மூணு.
ஆ, நல்லா இருக்கு, ரொம்ப டேஸ்டா இருக்கு. ஏன் எதுக்கு அவ்வளவு சிரிப்பு?
இந்த காப்பி எங்க அப்பா குடிக்க கூடாதுதான் தப்பிச்சு ஓடினாரு.
ஐயோ,
அவரு நேக்க தப்பிச்சிட்டாரு, உங்களை மாட்டி விட்டுட்டு.
உண்மையில உங்க அப்பா சொன்ன மாதிரி நீ விளையாட்டா தான் பேசுற.
Thank you sir. Sir sir, நானும் நிச்சயமா கலெக்டர் ஆகணும். ஏமே அதான்.
கண்டிப்பா ஆகலாம். அதான் உங்க அப்பா ரெக்கமெண்ட் கிடைக்குமா?
நோ ரெக்கமெண்ட், ஒன்லி ஸ்டடி மூலமா தான் போகணும்னு அப்பா ஸ்ட்ரிக்டா ஆர்டர் சொல்லிட்டாரு.
ஆமா, உங்க அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட் தானே. நல்ல சார், நேர்மையான சார்.
அதனால அப்பா நீயும் நேர்வழியில தான் போகணும், கிஷோரை பார்த்து படிச்சுக்கன்னு சொன்னாரு. அதான் யார் அந்த கிஷோர்னு கேட்டேன். உங்களை பத்தி உங்க குடும்பத்தை பத்தி அப்பா பக்கம் பக்கமா சொன்னாரு.
ஓ அப்படியா?
அதான் யார் அந்த கிஷோரு, அப்பா எவ்வளவு புகழ்ந்து பேசுறாருன்னு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். வந்து பார்த்தா அப்பா சொன்னதுல தப்பே இல்ல.
என்ன?
நீங்க பாக்கிறதுக்கு அழகா இருப்பீங்கன்னு சொன்னாங்க. நான் நம்பவே மாட்டேன்னு சொன்னேன்.
ஏன்?
கலெக்டர்னா எங்க அப்பா எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கல்ல?
அம்மா தாயே, உன்கிட்ட பேசுனா சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம் போலுக்கு.
நான் கிஷோர் அண்ணா அப்படிதான் நினைச்சு கற்பனை பண்ணிட்டேன். ஆனா நீங்க நிஜத்துல சூப்பரா இருக்கீங்க.
அப்படியா?
பார்க்க சூப்பரா இருக்கீங்க. இப்படி ஒரு கலெக்டரை நான் பார்த்ததே இல்ல. உங்க ஸ்மைல் கூட சூப்பரா இருக்கு.
நீ கூட எங்க அண்ணி மாதிரியே பேசுற.
இப்பவும் அண்ணி தானா?
ஆஹா, இது ரெண்டாவது அண்ணி.
எத்தனை அண்ணி உங்களுக்கு?
அது எண்ணிக்கை அதிகம் தான். 4 5 6 6 6 அண்ணி.
ஓ அப்படியா?
ஆமா, ஒவ்வொரு அண்ணியும் ஒவ்வொரு விதமான பாசம். எங்க மூத்த அண்ணி தமிழ் அண்ணி, அவங்க கிச்சன் பக்கம் வர மாட்டாங்க. ஆனா எங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா வழி நடத்துவாங்க. கரெக்டா ஒழுக்கமா இருக்கணும், அதான் அவங்களுக்கு பிடிக்கும். அப்புறம் எங்க செம்பவள்ளி அண்ணி, அவங்களுக்கு நாங்க தான் உலகம். கிச்சன்ல எப்பவுமே இருப்பாங்க. எங்களுக்கு பிடிச்சதெல்லாம் ஆசை ஆசையா சமைச்சு கொடுப்பாங்க. எங்களை ரொம்ப பொறுப்பா ஒரு தாய் மாதிரி பாத்துக்கிடுவாங்க. அப்புறம் எங்க மீனா அண்ணி, அவங்கள மாதிரி தான் நீ இருக்கன்னு சொன்னேன். அவங்களும் அப்படிதான் உன்ன மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லாருக்குமே அவங்க உசுறு.
அப்ப என்ன?
எங்க மீனா அண்ணி மாதிரியே இருக்கல்ல, ஒண்ணு எனக்கு பிடிக்கும். அப்புறம் பொண்ணு தர ஒய்ஃப், அவன் எங்க அக்கா பொண்ணதான் கல்யாணம் பண்ணியிருக்கான், ஆதிரா. ரொம்ப தங்கமான பொண்ணு.
வெயிட், பொண்ணு தர இந்த நியூஸ் பேப்பர்ல எல்லாம் அடிக்கடி வருவாரு ஒருத்தர், மீசை இப்படி வச்சிருப்பாரு.
<laughs> அவரே தான், அவர்தான் எங்க அண்ணன்.
உங்க அண்ணனா?
ஆமா.
இந்த கடத்தலு அரசியலு அது இதுன்னு எல்லாத்தையும் பிடிச்சுக்கிட்டாலே வர.
ஆமா, அந்த கேஸ்ல அவனுக்கு தான் போகும். அப்புறம் விக்கி, அவங்க ஒய்ஃபும் ஆனந்தி, அவங்களும் எங்க செம்பால் என்னையும் ஒண்ணுதான். குடும்பத்தை பாக்குறதுல அவங்கள அடிச்சுக்கவே முடியாது.
ஓ, உங்க குடும்பம் ரொம்ப பெருசா?
ரொம்ப பெருசு, கூட்டு குடும்பம் தான்.
இந்த காலத்துல கூட்டு குடும்பமா?
குடும்பத்தை வழி நடத்துறது எங்க அப்பாவும் எங்க அம்மாவும்.
உங்க குடும்பத்தை பத்தி சொல்லும் போதே ரொம்ப வியப்பா இருக்கு. எனக்கு எங்க அம்மா எல்லாம் கிடையாது, அப்பா மட்டும்தான். தனியா தான் வளர்ந்தேன்.
ஐயோ.
ஒரு நாள் உங்க ஃபேமிலிக்கு என்ன கூட்டிட்டு போவீங்களா? உங்க வீட்டுக்கு எல்லாரும் எனக்கு பார்க்கணும் போல இருக்கு.
கட்டாயமா கூட்டிட்டு போறேன்.
Thank you so much.
பரவாயில்ல, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. குட்டீஸ் இருக்காங்க, அண்ணன் தம்பி அக்கா எல்லாரும் இருக்குது. குறிப்பா என் ஃப்ரெண்டு
உங்க ஃப்ரெண்டு யாரு?
ரோஹிணி.
ரோஹிணியா?
டிஎஸ்பி ரோஹிணி கேள்விப்பட்டிருப்பிய?
அவ்வளவா கேள்விப்பட்டதில்ல. நான் ஒன்னு கேட்பேன், தப்பா நினைக்க மாட்டீங்களே?
கேளு.
ஒரு பொண்ணை ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்க, உங்க ஃபேமிலியில அப்செட் பண்ணிக்கிட்டாங்களா?
அவ கொஞ்ச நாள் எங்க வீட்டுல இருந்தா, இப்பவுமே அப்பப்போ வந்துட்டு போவா. ஃபேமிலியோட வருவாங்க. வேற யாரும் இல்ல, என் ஃப்ரெண்டு தான் கல்யாணம் பண்ணிருக்கா.
சப்பா, உங்க குடும்பத்தை நான் பார்த்தே ஆகணும்.
சரி, கூட்டிட்டு போறேன்.
உங்களை மாதிரி ஒருத்தர் நான் சந்திச்சதே இல்ல. நான் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். அப்பா சொல்லும் போது கூட நான் நம்பல, இப்ப நம்புறேன். I am really happy.
எனக்கு உன்னை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
உங்க கூடயே இருக்கணும் போல இருக்கு. சார்.
என்ன?
எனக்கு கோச்சிங் கொடுக்காம இருந்துட மாட்டீங்களே?
கோச்சிங் கொடுக்குறேன்.
நான் உங்க கூடயே சுத்தினாலும் உங்களுக்கு தப்பா தோணாதுல்ல?
இல்ல, நான் வீட்டுக்கு வந்தே கோச்சிங் கொடுக்குறேன்.
ரோகிணியை மட்டும் உங்க ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டீங்க, என்ன ஏத்துக்க மாட்டீங்களா?
அப்படி இல்ல, அவ எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்டு. இப்ப திடீர்னு அது இல்ல, முத எங்க வீட்டுல இருந்து எல்லாத்தையும் பழகிக்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். எங்க வீட்டாள்கிட்ட பழகு, உனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறமா சாதாரணமா பேசலாம், ஒண்ணுமே இல்ல.
நான் இப்பவும் சாதாரணமா தான் பேசிட்டு இருக்கேன். என்ன தப்பா நினைப்பாங்க?
அது இல்ல, திடீர்னு கூட்டிட்டு போனா.
கூட்டிட்டு போனா என் அசிஸ்டன்ட்னு சொல்லுங்க.
அது வந்து
ஏன் யோசிக்கிறீங்க? சரி, நான் உங்களை சார்னு சொல்லவா கிஷோர்னு சொல்லவா?
உனக்கு எது பிடிச்சிருக்கோ அப்படியே கூப்பிடு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்ல.
கிஷோர்னே கூப்பிடட்டா? நீங்க என்ன சுருதினே கூப்பிடலாம்.
சரி.
உங்ககிட்ட பேசினதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எனக்கும் தான் உன்னை மீட் பண்ணல ரொம்ப சந்தோஷம்.
சரி, கப்பு கொண்டாங்க.
இந்த ஐயோ, அது எச்சி.
இல்ல, இவ்வளவு மொக்க காப்பி போட்டு கொடுத்த, அதை ரசிச்சு ருசிச்சு குடிச்சீங்களே, ஒருவேளை நான் நல்லா போட்டுட்டோனே எனக்கு சந்தேகம்.
சந்தோஷமும் சோகமும் சேர்ந்து வந்து தாக்க கண்டேனே.
சந்தேகமாய் என்னையே நானும் பார்த்து கொண்டேனே.
ஹலோ கிஷோர்.
என்ன?
என்ன என்னாச்சு உங்களுக்கு?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. நீ சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது அழகா இருக்கு. சிரிச்சுக்கிட்டே இருந்தா பெண்கள் ரொம்ப அழகா இருக்கீங்கல்ல.
அப்பா, கிஷோர் சாருக்கு கவிதைலாம் வருது.
ஐயோ, கவிதைலாம் இல்ல, நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
உங்களுக்கு கவிதைலாம் வருமா?
ஐயோ, சுட்டு போட்டாலும் வராதுமா.
நான் நல்ல கவிதை எழுதுவேன். உங்களுக்காக ஒன்று சொல்லட்டா?
ஓ, அந்த திறமை வேற இருக்குதா? சொல்லு பாப்போம்.
உன்னோடு சேர்ந்து இந்த உலகை ரசித்திட ஆசை, உன் பூக்கரம் பிடித்து இந்த உலகை சுற்றிட ஆசை, உன் முகம் பார்த்தே அந்த நிலவை ரசித்திட ஆசை, உன் மடி சாய்ந்தே என்னை மறந்திட ஆசை.
இரவையும் பகலையும் மாற்றிவிட்டாய், எனக்குள் உன்னை நீ ஊற்றிவிட்டாய். மூழ்கிறேன் நான் கண்ணிலே.
கவிதை பத்தி ஒண்ணுமே சொல்லல.
நான் மறந்து போனேன். ரொம்ப நல்லா இருந்தது. உனக்கு நிறைய திறமைகள் இருக்கு.
அப்படியா?
நிறைய திறமைகள் இருக்கு.
அப்போ உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க. இல்ல, நிறைய திறமை இருக்கவங்கள உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்க.
ஆமா.
அப்போ கிஷோர் சாருக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும், அப்படிதானே?
ஆமா.
Thank you. என்ன ஃபர்ஸ்ட் டைம் பிடிக்கும்னு சொன்னது நீங்க மட்டும்தான்.
ஏன் இதுக்கு முன்னாடி யாரும் சொன்னதில்ல?
சொல்ல விட்டதில்ல.
பா, பழைய ரவுடி தான். அப்போ பெரிய ரவுடி கிட்ட தானே சிக்கியிருக்க.
அப்படியே சொல்லலாம். நாதா ரவுடி. என்ன பார்த்தாலே யாரும் என்கிட்ட சொல்றதே இல்ல. வாயடி பொண்ணு வாயடி பொண்ணுன்ட்டு போயிருவானுங்க. ஃபர்ஸ்ட் டைம் கிஷோர் சார் தான் என்ன பிடிச்சிருக்கு அழகா இருக்குன்னு சொன்னது.
ஓ,
எங்க அப்பாவும் அடிக்கடி சொல்லுவார், அப்பாக்கு அடுத்து நீங்க தான்.
அப்போ நான் அதிர்ஷ்டக்காரன் தான்.
ஆமா, இந்த சுருதிக்கு உங்களை பிடிச்சிருக்க.
உன் பேச்சு இருக்கு பாரு. சரி, எனக்கு டியூட்டிக்கு நேரம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
அதுக்குள்ளேவா? இங்க என்கிட்ட பேசுறதுக்கு யாருமே இல்ல. எனக்கு ரொம்ப போர் அடிக்கும்.
அதுக்கு என்ன, டியூட்டி முடிஞ்சோன்னு வரேன். இப்ப முக்கியமான டியூட்டி அதான்.
எனக்கு ரொம்ப போர் அடிக்கும். உங்ககிட்ட பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கு. எனக்கு இங்க யாருமே இல்ல பேசுறதுக்கு. நீங்களாவது கூட இருங்களேன். மம்மி இருந்தாலும் மம்மியாவது பேசியிருப்பாங்க. எனக்கு தான் அந்த கொடுப்பனே இல்லையே.
ஃபீல் பண்ணாத, நான் கட்டாயமா டியூட்டி முடிஞ்சோன்னு வரேன்.
நிஜமா வருவீங்கல்ல?
ஆ வரேன்.
உங்களுக்காக காத்துக்கிட்டே இருப்பேன்.
ஆ சரி.
அப்புறம் அந்த நோட்ஸ், அப்புறம் நிறைய புக்ஸ் எல்லாம் தேவைப்படுது. நான் உங்க வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்றேன். அத்தனையும் கொண்டுட்டு வந்துடுவீங்களா? எங்க வீட்டுக்கு வர நேரம் அதை நான் ஸ்டடி பண்ணிட்டு இருப்பேன்ல.
ம், சரி. நல்லா கவனமா தான் இருக்கு படிப்புல.
ம், அது ஒண்ணுதான் எனக்கு இப்ப ஃப்ரெண்டா இருக்குது. அதான்.
நல்லா படிக்கிற பொண்ணு எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படின்னா கட்டாயமா உங்க வீட்டுல எல்லாருக்கும் என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க.
ஆ, பிடிக்கும் பிடிக்கும்.
சாருக்கு பிடிச்சிருக்கு, அப்ப மத்தவங்களுக்கு பிடிக்காதா என்ன? அப்படிதானே?
ஆ, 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 ஆமாமா.
பிடிச்சிருக்குல்ல உங்களுக்கு?
ஆ, பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கர்த்தர், இவரை காப்பாத்தணும் கர்த்தர்.
சரி, போயிட்டு வரேன்.
ம், சரி, சீக்கிரம் வந்துடணும்.
ஆ சரி.
இசோ சார், பாய்.
ஆ பாய்.